நம்முடைய உணவுகளில் பயன்படுத்தப்படும் பல பொருட்கள் நமக்கு எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கக்கூடிய மருத்துவ குணங்களை கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பலரும் விரும்பி சாப்பிடும் புதினா நமது உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை வழங்குகிறது. குறிப்பாக புதினா இலைகள் அதன் புத்துணர்ச்சியூட்டும் நறுமணம் மற்றும் நல்ல சுவைக்காக பல உணவுகளில் கூடுதல் சேர்க்கையாக பயன்படுத்தப்படுகிறது. மிகவும் குறைவான கலோரிகளை கொண்டுள்ள புதினாவில் மிகவும் குறைவான அளவு புரதம் மற்றும் கொழுப்பு சத்தும் உள்ளது. இரும்பு, பொட்டாசியம் மற்றும் மாங்கனீஸ் சத்துக்கள் உள்ளது. இதில் வைட்டமின்கள் ஏ, சி மற்றும் பி காம்ப்ளெக்ஸ் உள்ளது. புதினாவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், மொன்டோல் மற்றும் பைட்டோ நியூட்ரியன்கள் நிறைந்துள்ளன. எந்தெந்த பிரச்சனைக்கு புதினாவை எப்படி பயன்படுத்தலாம், அது உடலுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரும் என்று இதில் பார்க்கலாம். உங்களுக்கு நீண்ட நாட்களாக அஜீரண கோளாறுகள் இருந்தால் இந்த புதினா மிகப்பெரிய மாற்றத்தை செய்யும். மிளகு கீரையில் உள்ள மெந்தால் இரைப்பையின் குழாய்களில் இருக்கும் தசைகளின் இறுக்கத்தை குறைக்கும். வயிறு மற்றும் குடலின் தசைகளில் ஏற்படும் பிடிப்புகள் மற்றும் வலியை குறைக்கும். இதனால் அஜீரண கோளாறை சரி செய்ய உதவுவதோடு வாய்வு தொல்லை, வயிறு வீக்கம் உள்ளிட்டவற்றை தவிர்க்க செய்யும். உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை மிக வேகமாக சரி செய்வதில் புதினா மிக சிறப்பாக செயல்படும். புதினாவில் உள்ள மெந்தால் சுவாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும். அதனால் தான் சித்த மருத்துவத்தில் புதினா உப்பை சுவாச பிரச்சனைகளுக்காக மருந்தில் சேர்க்கப்படுகின்றன. புதினாவின் வாசனை மூக்கடைப்பு, சைனஸ் பிரச்சனைகள், நுரையீரலில் தேங்கியிருக்கும் சளி உள்ளிட்ட அறிகுறிகளை குறைக்க உதவி செய்யும். புதினாவையோ அல்லது பெப்பர்மின்ட் ஆயிலையோ கொதிக்கும் நீரில் கலந்து ஆவி பிடித்து வரும் இந்த பிரச்சனைகளை கட்டுக்குள் கொண்டு வரும். புதினா மிகவும் குளிர்ச்சி தன்மை வாய்ந்த ஒரு மூலிகை. இது நாள்பட்ட தலைவலி மற்றும் ஒற்றை தலைவலி பிரச்சனையை சரி செய்ய உதவும். பெப்பர்மின்ட் ஆயிலை தலைவலி ஏற்படும் போது நெற்றியில் அப்ளை செய்து மசாஜ் செய்து விடுங்கள். அதே சமயம் நேரடியாக அப்ளை செய்யக்கூடாது. தேங்காய் எண்ணெய் மற்றும் ஏதேனும் கெரியர் ஆயிலுடன் சேர்ந்து கலந்து பயன்படுத்துங்கள். இது நாள்பட்ட ஒற்றை தலைவலி பிரச்சனையை தீர்க்கும். புதினாவில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வாய் மற்றும் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்ய உதவி செய்யும். குறிப்பாக வாய் துர்நாற்றம் நீங்கி புத்துணர்ச்சியாக வைத்திருக்க புதினா மற்றும் பெப்பர்மின்ட் ஆயில் உதவி செய்யும். இந்த ஆயில் அல்லது புதினா சாறு கலந்த நீரில் வாய் கொப்பளிக்கவோ அல்லது நேரடியாக புதினாவின் சில இலைகளை வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்கள். அதோடு வாயில் தோன்றும் பாக்டீரியாக்களை குறைக்கவும் செய்யும். ஈறுகளில் ஏற்படும் வீக்கத்தையும் குறைக்கும். அதனால் தான் உங்களுடைய டூத் பேஸ்ட் மற்றும் மவுத் வாஷ்களில் புதினா பயன்படுத்தப்படுகிறது. பெப்பர்மின்ட் ஆயில் மன அழுத்தத்தையும் அதனால் ஏற்படும் பதட்டத்தையும் குறைக்கும். நீங்கள் குளிக்கும் நீரில் சில துளிகள் புதினா ஆயிலை சேர்த்து கொள்ளலாம். நிறைய பாடி வாஷ்களில் பெப்பர்மின்ட் ஆயில் சேர்க்கப்படுகிறது. உங்கள் ரூம் ஃப்ரெஷ்னரிலும் சில துளிகள் பெப்பர்மின்ட் ஆயிலை சேருங்கள். அதுவே உங்கள் மனதை நன்கு ரிலாக்ஸாக மாற்றும். மூளையின் செயலாற்றலை புதினா மேம்படுத்துகிறது.
புதினாவை தவறாமல் உட்கொள்வதன் மூலம் நினைவாற்றலை தக்க வைத்துக் கொள்ள முடியும். மற்ற அறிவாற்றல் செயல்பாடுகளை மேம்படுத்துவதன் மூலம் மூளையின் ஆற்றலை அதிகரிக்க முடியும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். புதினாவில் இருக்கும் அத்தியாவசியமான எண்ணெய்கள் பித்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் செரிமானத்தை மேம்படுத்தவும் செரிமான நொதிகளை தூண்டுகிறது. இது உணவில் இருந்து ஊட்டச்சத்துக்களை மேம்படுத்தவும் உதவுகிறது. உடல் ஊட்டச்சத்துக்களை சரியாக உறிஞ்சும் போது வளர்சிதை மாற்றம் அதிகரிக்கிறது. இதனால் உடல் எடை குறைப்பு ஏற்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.